வாங்க, சனாதன தர்ம ரிஷிகள் நமக்கு தந்த ஒரு ஆழமான கேள்விக்குள்ள போலாம். பிரம்மம் சத்தியம், ஜகத் மித்யா. இத அறிவால புரிஞ்சுக்கிட்டதும் அடுத்து என்ன பண்றதுன்னு ஒரு கேள்வி வருது இல்லையா?
முதல்ல மித்தியானா என்னன்னு பார்க்கலாம். அது ஒரு கண்ணாடி பிம்பம் மாதிரி இருக்கு, ஆனா அதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட உண்மை கிடையாது.
சரி, அப்போ நான் எல்லா வேலையும் விட்டுடணுமா, உலகத்தை விட்டு ஓடிடணுமா? இப்படி ஒரு குழப்பம் வருது.
இங்கேதான் நம்ம ரிஷிகள் ரொம்ப நுட்பமான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பதில தராங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, செயல் செய்யப்படல, அது நடக்குது. அதாவது உங்க மூலமா இயற்கை செயல்படுது.
அப்ப நீங்க நான் செய்யறேன்னு இல்லாம எல்லாம் நடக்குதுன்னு பாக்குற சாட்சியா மாறிடுறீங்க. இதுதான் விடுதலை.
அப்போ சும்மா இரு அப்படின்னா உடம்பால எதுவும் செய்யாம இருக்கிறது தானே? இல்லவே இல்ல. உண்மையான சும்மா இருங்கிறது மனசுக்குள்ள நான் செய்யறேங்கிற எண்ணம் இல்லாம இருக்கிறது தான். சரி, அப்போ ஒரு ஞானியோட வாழ்க்கை நடைமுறையில எப்படி இருக்கும்? வாங்க அதையும் பார்ப்போம். ஒரு கண்ணாடி மாதிரி தான். அதுல எல்லாம் தெரியும். ஆனா கண்ணாடி இது நானும் நினைக்காது இல்லையா? அது போலதான் ஞானி. பார்க்க சாதாரண மனுஷன் மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அவங்க எப்பவும் சாட்சியா பற்றற்று இருப்பாங்க.
அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி. நம்ம பழைய பழக்க வழக்கங்கள், அதாவது வாசனைகளை என்ன பண்றது?
ரிஷிகள் ரொம்ப அழகா சொல்றாங்க, வாசனைகள் வர்றது தப்பே இல்ல, அது வெறும் பழைய பழக்கத்தோட வேகம்தான். அதுக்கு ஒரு மூணு ஸ்டெப் சொல்றாங்க. அதை கவனிங்க, அதுக்கு பேர் வைக்காதீங்க, அது கூட பேசாதீங்க, அவ்வளவுதான்.
நீங்க ஒரு பெரிய கடல் மாதிரி, இந்த வாசனைகள் எல்லாம் சின்ன சின்ன அலைகள் மாதிரி வந்துட்டு போயிடும்.
சரி, இந்த ஞானம் எப்படி நம்மளோட இயல்பான நிலையா மாறுது? இது ஒரு காய் பழுக்கிற மாதிரி. நம்ம இழுத்து பழுக்க வைக்க முடியாது, அதுவா முதிர்ச்சி அடையணும். இந்த நிலையில நிக்கணும்னு நீங்க முயற்சி செஞ்சாலே அங்க நான்கிற அகங்காரம் வந்துடும். அதுதான் அங்க சூட்சமம். அப்போ முடிவுல என்ன புரியுதுன்னா, ஞானிக்கு வாசனையே இருக்காதுன்னு இல்ல, ஆனா அவங்க அதுக்கு அடிமையா இருக்க மாட்டாங்க.